மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் சிசிடிவி கேமராவை பற்றி. சிசிடிவி கேமராவை பொறுத்த மட்டும் உங்களுடைய ஆட்சியில், அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் ஆட்சியில் இருந்த 4 ஆண்டுகளில் 747 காவல் நிலையங்கள் மட்டுமே வைக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் 831 காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டன. கடந்த ஆட்சியில் மாநிலம் முழுவதும் 1,41,729 கேமராக்கள் வைக்கப்பட்டன என்றால், இப்போது திராவிட மாடல் அரசு ஆட்சியில் 1,87,713 கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி கண்காணிப்பு கேமராக்களின் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகரிப்பது, பழுதடைந்த கேமராக்களை மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளுக்காக 45 கோடியே 55 லட்சம் ரூபாய் அளவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மொத்தத்தில் கண்காணிப்பு கேமராக்களை வைத்திருக்கிறோம் என்று கணக்கு காட்டும் முயற்சி அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. ஆனால் திமுக ஆட்சியில் கண்காணிப்பு கேமராக்களை வைப்பது மட்டுமின்றி அவற்றை முறையாக பராமரித்து குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் தீவிர முயற்சிகளை இந்த அரசுதான் எடுத்துள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள் சிசிடிவி கேமராவை பற்றி. சிசிடிவி கேமராவை பொறுத்த மட்டும் உங்களுடைய ஆட்சியில், அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் ஆட்சியில் இருந்த 4 ஆண்டுகளில் 747 காவல் நிலையங்கள் மட்டுமே வைக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் 831 காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டன. கடந்த ஆட்சியில் மாநிலம் முழுவதும் 1,41,729 கேமராக்கள் வைக்கப்பட்டன என்றால், இப்போது திராவிட மாடல் அரசு ஆட்சியில் 1,87,713 கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி கண்காணிப்பு கேமராக்களின் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகரிப்பது, பழுதடைந்த கேமராக்களை மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளுக்காக 45 கோடியே 55 லட்சம் ரூபாய் அளவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மொத்தத்தில் கண்காணிப்பு கேமராக்களை வைத்திருக்கிறோம் என்று கணக்கு காட்டும் முயற்சி அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. ஆனால் திமுக ஆட்சியில் கண்காணிப்பு கேமராக்களை வைப்பது மட்டுமின்றி அவற்றை முறையாக பராமரித்து குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் தீவிர முயற்சிகளை இந்த அரசுதான் எடுத்துள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.